எல்லாம் வெள்ளத்துக்கு இந்த வீடுகளுக்குள்ளே தான் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள கட்டுடை கிராமத்திலே தான் எப்படி வெள்ளம் கட்டும் காற்று காரணமாக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டு வாழை மரம் எல்லாம். ஆ சிவானே கடும் மழை தானே. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தற்போது நிற்கின்ற இடமானது யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள கட்டுடை கிராமத்திலே தான் நிற்கிறோம். கட்டுடை கிராமத்திலே வெள்ளமானது ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெள்ளத்தை எடுக்கட்டே, வெள்ளத்தை எடுக்கட்டும் வீடியோ. உங்களை விட்டுட்டு வீ மேலேறினவர். ஆ இதோட நின்றுட்டேனே. ஆ அந்த படியோட நின்ட்டேன். ஆ கீழே. ஆ எப்படி மழை?
என்ன எல்லாம் ஒடிங்க
கடும் மழை தானே. இல்லை உங்க உங்களோட விட போன தண்ணி நிற்க நிற்கிதோ? நிற்கிது. ஆ சே இப்போ வத்தி இருக்கு மேலே நிற்கிதோ?
ஒற்று முழம் சரி, இது ஓடி முடிஞ்சால் தான் நாங்கள்
ஆ வெள்ளம் என்ன மாதிரி?
வந்த வதத்துல திரும்பி போட்டு
என்னது எப்படி வெள்ளம்?
அப்பா கடவுளே, நல்ல வெள்ளம்னா வீட்டுக்குள்ள வெள்ளம் மாறி ஏன் வீட்டனே பார்க்கலையே.
நல்ல வெள்ளம் தானே, கடும் மழை. என்ன உங்களோட வீட்டை வந்ததோ? உள்ளுக்கு வந்திருக்கு மேலே அப்படி உங்களோட பள்ளம் தானே. அப்போ இங்கே உதவி திட்டங்கள் எல்லாம் கொடுக்க போய் வாங்க.
ஆமாம்,
சரி,
எங்கே போட போறான்னு பார்ப்போம்.
இந்த வீ இதுக்குள்ளேயே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. வீடெல்லாம் முழுக்க தண்ணீரில் மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள கட்டுடை கிராமம். சரியான தண்ணி தான், சரியான தண்ணி. கோயில் அப்படி கடும் மழையிலே மத்தியில் ஒரு தகரம் எல்லாம் விழுந்து கிடக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டை வாழை மரம் எல்லாம் முறிஞ்சு கிடக்கு பாருங்க. கடும் காற்று கூடிய காட் கடும் காற்றினால் முறிவடைந்த வாழை மரங்கள். வீடு முழுக்க அந்த பாருங்க, அந்த சுவர் முழுக்க தண்ணி நின்றது. இப்போ கொஞ்சம் மத்திக்கிட்டுது பாருங்க. இந்த இதில் பாருங்க, இந்த ஈரமாக இருக்குது. அவ்வளவும் மழை தண்ணி நின்ற இடம். இப்போ கொஞ்சம் தண்ணீர் எல்லாம் வத்திக்கிட்டுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. சரியான தண்ணி நிற்கிது பாருங்க. முழங்கால் வரைக்கும் தண்ணி நிற்கிது. எல்லா இடம் தண்ணி தான் பாருங்க. தேங்காயில எல்லாம் விழுந்து கிடக்கு. தென்னம்புள்ளி எல்லாம் விழுந்திருக்கு பாருங்க, சரிஞ்சு விழுந்திருக்கு.
தென்னம்பிள்ளையெல்லாம் சரிஞ்சு விழுந்துருக்குது. தண்ணி உள்ள வீடு ஃபுல்லாக தண்ணி போயிருக்குது. வீடு ஃபுல்லாக தண்ணி தான் பாருங்க. தென்னம்பிள்ளையெல்லாம் விழுந்து ஓலையெல்லாம் பிடுங்கி விழுந்திருக்குது பாருங்க. வீடு முழுவதுமாக தண்ணீரிலே மூழ்கி இருக்கின்றது. வீட்டுக்குள்ளேயே முழங்கால் அளவு தண்ணிக்கு நிற்கிறீங்க. எவ்வளோ தண்ணியன்ட்டு பார்த்தது. ஆ இல்லை, சும்மா இதால் எடுத்துட்டு வரேன். ஆ இதில் தே ஓலையெல்லாம் விழுந்துடா பாருங்க. தென்ன ஓலையெல்லாம் விழுந்து கிடக்கு. எல்லாம் அந்த கட்டும் காற்று காரணமாக இல்லை ஓலையெல்லாம் விழுந்து வீட்டின மாதிரி கிடக்கு. வெள்ளத்திலாம் இந்த வீடு இருக்கின்றது. அப்படி மூழ்கி இருக்கு பாருங்க. ஓ நேற்று வெள்ளமாகும் வேணே. நேற்று நேற்று கடும் வெள்ளமாக இன்றைக்கு கொஞ்சம் வத்திட்டு தான். வீடு ஃபுல்லாக தண்ணி தானே. எல்லா இடம் சுற்றி வேற கடல் மாதிரி நிற்கிது. இஞ்சாலம் வெள்ளங்கள் அங்காளம் வீடுகளுக்குள்ள எல்லாம் மற்ற வீடும் இருக்காகுமா அங்கே அதுக்குள்ளேயும் தண்ணி தான் நிற்கிது பாருங்க. சுற்றி வேற நிற்கிது. இங்கே அளவு ஆழம் தானஞ்சு எவ்வளோ தண்ணி வரும். இஞ்சால கூட பள்ளமாக கிடக்கும். இஞ்சால முழங்கால் வரைக்கும் வரும். எஞ்சாலையும் வீட்டை பாருங்க. கடும் வெள்ளம் தானே. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள கட்டுடை கிராமத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வீடு முழுவதுமாக தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எல்லா இடம் தண்ணி தான் பாருங்க. ஓலையெல்லாம் விழுந்து கடும் மழை தான். நேற்றெல்லாம் வெள்ளம் வீடு முழுக்க வந்தால் தற்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லினா.
எஸ் எஸ் வெள்ளத்தை பார்த்து வீடு ஃபுல்லாக தண்ணி தான். அவன் வீடு எல்லா இடம் தண்ணீரில் மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மீனுகள் எல்லாம் ஓடுது பாருங்க. மீன் குஞ்சுகள் எல்லாம் ஓடிடும். வீடு ஃபுல்லாக தண்ணி தான் பாருங்க. சாமான் வைக்கிற இடம் எல்லாம் தண்ணி போயிருக்கு. எல்லா இடம் சைக்கிள்கள் எல்லா இடம் தண்ணி தான். இஞ்சாலும் தண்ணியை பாருங்க. வீடு முழுவதுமாக தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சுற்றி வர தண்ணி தான் எல்லாம். இந்த மாதிரி சட்டி பானையில் எல்லாம் தண்ணீரில் மூழ்கி இருக்கு. கடும் மழை தானே, விடாமல் பெஞ்சது தானே. என்ன
அவங்களோட வீடுக்கு எல்லாம் இது எல்லாம் நப்ப இதெல்லாம் பாம்பு, இதுல பாம்பு, அதுல பாம்பு, பேக்காலுக்க பாம்பு,
பாம்போ? ஆ இதுலேலாம் இதுலையெல்லாம் பாம்பு நண்டான் பாருங்க.
ஆ
மற்ற இதுலையெல்லாம் பாம்புகளாம் வந்த அந்த விரத்து தண்ணி தண்ணி எல்லாம் இந்த வாய்க்காலும் வீடும் ரோட்டும் தரைமட்டமாக இருக்கிறதால இப்போ தண்ணி எல்லாம் இந்த வீடுகளுக்குள்ள எல்லாம் போயிருக்குது.
பாம்பு
கட்டும் வெள்ளம் தான் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் மோடிஜையிலெல்லாம் தண்ணி போயிருக்கு. எல்லாம் தண்ணி அப்படித்தான் குழாக்குக்கு எல்லாம் தண்ணி போயிருக்கு பாருங்க. அப்படி கூட தண்ணி தான் உருட்டி கொண்டு போகிறார் பாருங்க. கட்டுடை நாகமகேஸ்வரி அம்பாள் ஆலயத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆலயமானது தற்போது கட்டடங்கள் எல்லாம் கட்டி நல்ல சிறப்பாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற ஆலயமானது கட்டுடை நாகமகேஸ்வரி ஆலயத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆலயமானது உடைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் இடம்பெற காத்திருக்கின்றது. அத்தோடு தற்போது பெயிண்ட் எல்லாம் அடித்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
பெயிண்ட் எல்லாம் சிறப்பாக அடித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் கட்டிடங்கள் எல்லாம் நிறைவடைந்திருக்கின்றது. மற்ற மேலே அந்த கூட்ஸு மாதிரி எல்லாம் மேலே போடணும், சீட்டெல்லாம் போடணும். அத்தோடு இந்த தண்ணீரானது இந்த வாய்க்காலுக்கெல்லாம் இந்த ஆலயமானது அமைய பெற்றிருக்கின்றது. அத்தோடு தண்ணீருக்கெல்லாம் மூழ்கி இருக்கு பாருங்க. கோயிலுடைய கட்டிட வேலைகள் நடந்து தற்போது பெயிண்ட் எல்லாம் அடித்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. கட்டிட வேலைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கட்டுடை நாகமகேஸ்வரி ஆலயத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆலயமானது மிக சிறப்பாக தற்போது ஒளிமயத்துடன் நல்ல கலர் எல்லாம் அடித்து தற்போது கட்டிடங்கள் எல்லாம் சிறப்பாக கட்டி இப்போ வேலைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. பாருங்க, கோயிலை பாருங்க. ஒரு ஊரிலே கோயில் மிக சிறப்பாக இருப்பு இருக்கும் இடத்தில் அந்த ஊர் மக்களும் ஒரு சிறப்பாக இருப்பார்கள். அந்த வகையில் நல்ல ஒரு சிறப்பாக இந்த கட்டிடங்கள் எல்லாம் தற்போது கட்டப்பட்டு இன்னும் மேலே கொஞ்சம் வேலைகள் இருக்கின்றது, நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்படியே தான் படி வேறுங்க, படி கோயிலுக்கு போகிற பாதை வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மூழ்கி இருக்கிறது. சுற்றி வரையெல்லாம் இந்த பகுதிகளெல்லாம் கடும் மழைகள் மெத் வந்தால் தண்ணீரிலே மூழ்கி காணப்படும். வீடு முழுவதுமாக தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே வளவுகள் எல்லாம் தண்ணி தான் பாருங்க. எல்லா இடம் தரை மட்டமாக தண்ணி நிற்கின்றது. இந்த பாருங்க, இங்கே வளவுகள் எல்லாம் தண்ணி தான், கடல் மாதிரி இருக்குது.
வீடுகள் எல்லாம் தண்ணி தான், தண்ணீரில் மூழ்கி இருக்கின்றது. பாம்போ? ஆ, அங்கேயோ? பாம்பெல்லாம் நிற்கிது பாருங்க. ஏ போகுது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது கேளன் காமம் வயல்வெளிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பிரதேசமாகவும் நெல் தற்போது நெல் சீசன் என்றதால் நெல்லுகள் பயிரிட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த நெல்லெல்லாம் தற்போது இந்த கடும் மழை காரணமாக வெள்ளத்திலே மூழ்கி இருக்கின்றது. தற்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மழை கொஞ்சம் விட்டபடியாக இல்லை பயிரெல்லாம் வெளியில் தெரியுது. நேற்றெல்லாம் இந்த இடம் முழுவதுமாக கடல் போல தான் காட்சி அளித்து கொண்டிருந்தது. இப்போ பயிரெல்லாம் கொஞ்சம் வெளியில் தெரியுது பாருங்க. கடும் மழை தான் எல்லா இடமும் பாருங்க, எப்படி மழையாண்டு.
இந்த பாம்பா எந்த கடவுள் நிஜமா நிஜமா?
ம் பாம்புல பார்த்தோம் விஷயம் என்ன எல்லாம் வெள்ளத்துக்கு இந்த வீடுகளுக்குள்ளேயே அந்த த- பாம்புகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு.
சரி, அப்படியே இல்லை.
ம்
அப்படியே எங்க ஆ வீட்டுக்கு எஞ்சாமோ வேற என்ன?
ம் பாம்புகள் எல்லாம் இப்போ வீடுகளுக்குள்ளே போய் கொண்டிருக்கு. விஷ பாம்புகள் வாய்க்காலால் வந்து அப்படியே பாலத்தை மீறி தண்ணி பேஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. பார்த்தோம் இல்லைனா தண்ணி சைக்கிளில் வாரார், சைக்கிள் ஓடியில அது அப்படி தண்ணி நிற்கிது. உருட்டி கொண்டு தான் பாரு பாருங்க. ஆ சிவானே, கடும் மழை தானே?
ஆடு மழை, மழையில மழை.
கடும் மழை. ஆ
வடிவா எழுதுறான், வடிவா எழுதுறான்.
ஏன்னா கடும் மழை தண்ணியில் உருட்டி சைக்கிளை உருட்டி கொண்டு போகிறார். ஓடிடல அது அப்படித்தான் எல்லா வீடுகளுக்கும் தண்ணி போயிருக்கு. சே.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு பகுதிகளுமாக அந்த ஒழுங்கு ஒழுங்கையாக இருக்கின்றது கட்டுடை கிராமமே. அந்த கிராமத்திலே ஒரு பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த சனசமூக நிலையத்தை தாண்டி கோயிலுக்கு இடங்களெல்லாம் காட்டியிருப்பேன். அதோட இப்போ ஒரு ஒரு ஒழுங்கையை உங்களுக்கு தற்போது காட்டி கொண்டிருக்கிறேன். எல்லா இடமும் தண்ணி தான் தேங்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. மரங்கள் எல்லாம் தண்ணீரிலே பாருண்டு விழுந்திருக்கு. விழுந்து விழுந்து எல்லா இடம் தண்ணி தான் நிற்கி தேங்கி நிற்கின்றது. நேற்று கொஞ்சம் தண்ணி கூட, இன்றைக்கு கொஞ்சம் எல்லாம் பற்றி பற்றி தண்ணி ஓடுறபடியாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கின்றது.